ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் எழுநூற்றி முப்பத்தி ஒன்று. குளிர்காலம் துவக் தோல் என்கிற புலன் குளிராக தெரிகிறது என்று சொல்கிறது. பிறகு வெயில் காலம் வந்ததும் சூடு அதிகம் என்கிறது. இது நடந்தே தீரும். ஒவ்வொரு புலனும் அதனதன் விஷயங்களை கிரகிக்கத்தான் செய்யும். அதை மாற்றி குளிரை போக்கவோ சூட்டை போக்கவோ முயற்சி செய்து வெற்றி தோல்வி காண்பது அகங்கரிப்பது. அந்த அகங்காரியை கிரகம் பிடித்துள்ளது. கிரகப்பிழை. கிரகிப்பதை குளிர் என்பதை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கிரகப்பிழை பிடித்தபோது துக்கம் வந்தது. அதனால் அகங்கரிக்காமல் எதற்கும் சாட்சியானால் கிரகம் பிழை இல்லாமல் அதன் அதன் வேலையை நடத்தி வரும். அதற்கு சாட்சியாவதே ஒரு துணை நிம்மதி கிட்ட. தோல் துவக் புலன் போல மற்ற புலன்களையும் கண்டு கொள்க. ஓம்.